இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களும் இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களும் தான் தமிழ் சினிமாவையே நாசமாக்கி கெடுத்து விட்டார்கள், குட்டிச்சவராக்கி விட்டார்கள், சாதிய ரீதியில் படம் எடுத்து தள்ளுகிறார்கள், அவர்கள் தான் சாதிய உணர்வை தூண்டுகிறார்கள் என்று praveen gandhi, இயக்குனர் praveen gandhi, அப்புறம் நம்ம பேரரசு, பேரரசுலாம் பாஜகவில் சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பேரரசு வெற்றி பிரவீன் காந்தியை பொறுத்தவரை அவர் ஒரு வலதுசாரி ஆதரவாளர், நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்டவர்களை ஆதரித்து தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கெடுக்கக்கூடியவர். விவாதங்களில் வருகின்ற பொழுது எனக்கு நல்ல நண்பர், அது வேற. ஆனால் இவர்கள் எல்லோரும் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள். சித்தாந்த அடிப்படையில் வலதுசாரியா இடதுசாரியான்னு பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் வலதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து நேற்று ஒரு பெரிய புகார் பட்டியலை வாசித்திருக்கிறார்கள். உள்ளபடியே அதான் காரணமா? சமூகத்தில் இவங்க வந்து தான் இந்த தமிழ் சினிமா வந்து கெடுத்துக்கிட்டாங்களா? அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா எப்படி இருந்துச்சு? சாதிய ரீதியிலான படங்களே வரவில்லையா? இது மாதிரி நிறைய ஆதாரங்களோடு எந்தெந்த சினிமா என்னவெல்லாம் பேசியது என்பதை நினைவுபடுத்தி சில கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கிறது. கேட்போம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக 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 முக்கியம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். அரை மில்லியனை கடந்த Tamil Kelvi குடும்பத்தில் Tamil Kelvi சொந்தமாக நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு வரவேற்று நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள்ள போறேன். அதாவது ஒரு காலத்தில் எவ்வளவு படம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சாதிய வே வெளிப்படையாக சாதி பேரோட, நான் அந்த படங்களை நினைவுபடுத்த கூட விரும்பல. அதாவது இந்த சாதி பேர், அந்த சாதி பேர், அந்த சாதி, இந்த சாதி, எல்லா சாதி பேரையும் வைத்து படங்கள் வந்துச்சு. வந்துச்சா? அப்போ இங்கே யாருக்கும் கோபம் வரல. அப்போ யாரும் ஐயோ இப்படி சாதியை பேரா வைத்து படம் எடுக்கிறீர்களே, சமூகத்தில் சாதி இருக்கலாமா, சாதி இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று பேசக்கூடியவர்கள் கலைத்துறையினர் இப்படி செய்யலாமான்னா யாருக்கும் கோபம் வரல. அன்னைக்கு யாரும் வந்து இதெல்லாம் சாதி ரீதியா அப்படிலாம் சொல்லல. இப்ப வெற்றிமாறன் வந்து ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்துல அவர் என்ன சொல்றாரு கடைசியா, எப்பாடே படிங்கடா, படிப்பை தான் உன்கிட்ட என்ன செய்ய முடியாது, கல்வி மட்டும்தான் உன்னிடமிருந்து பறிக்க முடியாதது, மற்ற எல்லாத்தையும் பிடுங்கிடுவான், தோட்டத்தை பிடுங்கிடுவான், காடு இருந்தா காட்டை பிடுங்குவான், உன்ட காசு இருந்தா காசை பிடுங்கிடுவான், ஆனால் உன்னுடைய கல்வியை மட்டும் உன்கிட்ட இருந்து பிடுங்க முடியாதுன்னு ஒரு படம் எடுக்கிறார். உடனே அவரை வந்து இவர் சாதி, எது எல்லாரையும் படிங்கன்னு படம் எடுத்த ஒரு குத்தமா? பா.ரஞ்சித் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் எனக்கு விமர்சனம் இருக்கிறது, அது வேற. ஆனா பா.ரஞ்சித் தான் சமுதாயத்துக்கு ஏதோ படம் எடுத்து கெடுத்துட்டாருன்னு சொல்றீங்களே, இது அபாண்டமான பழி இல்லையா? பா.ரஞ்சித் சாதிய தீண்டாமைகள் இல்லாமல் சமத்துவமாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய திரைப்படங்களை எடுத்தார். அவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் நான் முரண்படுறேன், அது வேற. ஆனால் அவருடைய திரைப்படங்கள் கொண்டாடப்பட வேண்டியவை. நீங்க அதுல வந்து அவர் தான் சாதியை திணிச்சிட்டாரு, என்ன லாஜிக்கு? இப்ப நீங்க பழைய படம் சிலதை நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கே ஞாபகம் வரும். ஆமா இல்ல, இந்த படத்துல எல்லாம் நான் ரொம்ப முன்னாடி இதை பேசியிருக்கிறேன், ஏற்கனவே பேசியிருக்கிறேன், சில நண்பர்களுக்கு தெரியும். நீங்க எல்லா படங்களிலும் எப்படிலாம் சாதியை வந்து கண்ணுக்கு தெரியாம வந்து அவங்க வந்து ஏத்துனாங்கன்னு.
நாட்டாம திரைப்படம் உங்களுக்கு தெரியும். நாட்டாமை திரைப்படத்தில் விஜயகுமார் வந்து பெரிய நாட்டாமை. அந்த படத்தில் ஒரு டைலாக், அதாவது நாட்டாமை வந்து விஜயகுமார் அவர் வந்து ரொம்ப நீதி தவறாதவர், நேர்மை தவறாதவர் அந்த படத்தில். ஆனால் சாதிய ரீதியாக அந்த அந்த படிநிலைகளை அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடியவர், அதை அந்த படத்தில் காட்டுவாங்க. ஆனாலும் அவர் நல்லவர். ஏன்னா நல்லவராக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் சாதியை கடைபிடிச்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியாக காட்டிய படங்கள்லாம் உங்களுக்கு நல்ல படங்கள். அந்த படத்தில் வந்து ஒரு நாட்டாமுடைய பங்காளி, அதாவது பொன்னம்பலம் வந்து என்ன பண்ணிடுவார் அந்த படத்தில், பொன்னம்பலம் வந்து ஒரு கேரக்டர், நாட்டாம பங்காளி. அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் வல்லுறவு செய்து விடுவார். இது வழக்கு. சொந்தக்காரங்க ஒவ்வொருத்தராக வருவாங்க, ஐயா நான் பார்த்தேன், ஐயா நான் பார்த்தேன், ஐயா அவங்களுக்கு அந்த சீன் ஞாபகம் இருக்கும். அப்போ இவர் அதெல்லாம் செல்லா செல்லான்றவார். ஒரு சின்ன குழந்தை வந்து ஐயா தாத்தா நான் பார்த்தேன்ன உடனே என்றா கண்டு பார்த்த அப்படிம்பாரு. இன்னும் இந்த மாமா அந்த அக்காவை தூக்கிட்டு போனாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அக்கா அழுதுகிட்டே ஓடி வந்தாங்க. ஏன்க்கா அழுறேன்னு கேட்டேன், இந்த மாமாவை காட்டி இவர் என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டாருன்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொன்ன உடனே நாட்டாமைக்கு கோவம் வந்துடும் விஜயகுமாருக்கு. எந்திரிச்சு அந்த சாட்டா கிட்டெல்லாம் புரிச்சு போட்டு அப்படியே டைலாக் போய்ட்டு பேசுவாப்பில், ஏண்டா நாயே அப்படி இப்படின்னு யாரை திட்டுவார், பொன்னம்பலத்தை திட்டிட்டு அவர் ஒரு டைலாக் சொல்லுவார். அவங்கள வந்து அவங்க இருக்கிறதுக்கு வீடும் படுக்கிறதுக்கு பாயும் கொடுக்குறவங்க நாம, அந்த பாயில போய் நீ படுத்துக்கலாமாடாம்பர். அதான் என்ன சொல்ல வர்றாருன்னா, they are untouchables, அவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அங்கே போய் நீ படுக்கலாமாடா. இதில் வேற ஒரு படத்தில் இதே மாதிரி வரும். அவர் இதே மாதிரி தான், அதாவது பாலியல் உள்ளூர் செய்துட்டாரு புகார் வரும் மா பஞ்சாயத்துக்கு, ஏன்டா நாயை பொம்பளை பிள்ளைகிட்ட இப்படி தப்பாக நடந்தேன்னு அடிக்க மாட்டாங்க. அந்த நாட்டாம என்ன கேட்பாருன்னா, அது இன்னொரு படம், ஏன்டா அவனை தொடவே கூடாது, தொட்டு புலங்குற ஜாதி இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அவன் வீட்டில் போய் அவன் பொம்பளை கூட நீ வந்து இப்படி பண்ணிட்டு வந்திருக்கியாடா, சீ நான் நீ மனுஷனாடா அப்படின்னு திட்டுவார். ஏ இது எப்படி பாருங்க, அதாவது பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு பெண்ணை பாலியல் வல்லுறவு செய்யறது பிரச்சனை இல்லை, ஆனால் அது தொட்டு புலங்குற ஜாதி இல்லையா, இப்படிலாம் படத்தில் டயலாக் வந்துச்சு. அதெல்லாம் சூப்பர், ஆ அருமை, ஆடே எங்க அப்பா அப்படிங்கிறது. இப்போ வந்து வெற்றிமாறன் வந்து நல்லா படிங்கடா. இப்போ நீங்கள் இன்னொரு படம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நான் பலமுறை சொல்லிக்கேன், நீங்கள் வந்து அவ்வை சண்முகி படத்தில், ம் அவ்வை சண்முகி படத்தில் இவங்க வைப்பாங்க எவ்வளோ ம அவ்வை சண்முகி சாதிய படமா இல்லை அப்படி கேட்டால், இப்போ பிரவீன்காந்தி மற்றவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவ்வை சண்முகி சாதிய படமான்னு கேட்டிங்கன்னா நண்பர்கள் வந்து பிரவீன்காந்தி உள்ளிட்டவர்கள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அதே அவ்வை சண்முகி படத்தில் ஒரு சீனு, கௌசி மாமி குத்து விளக்கு திருடிடும், திருடுறதை மாட்டிக்கும். கமலஹாசன் அதை ஃபோட்டோ எடுத்து கட்டிடுவார். கமலஹாசன் வந்து அதில் வந்து அவ்வை சண்முகி மாமியாக வேஷம் போட்டிருப்பார். இப்போ அவ்வை சண்முகி மாமியை பழி வாங்கணும். யாரு? கௌசி மாமி. நல்லா கதையை கட்டுவாங்க. கௌசி மாமி தன்னுடைய பிரதரை அனுப்புவாங்க போய், அண்ணனோ தம்பியோ அந்த கேரக்டர், அது வந்து கனல் கண்ணன் கேரக்டர். கனல் கண்ணன் தான் நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணன் தான் அதில் நடிச்சிருப்பார். அவர் வந்து கௌசி மாமிக்கு தம்பியாக நடிச்சிருப்பார். உடனே போய் அந்த மாமி ஒரு ஒளி பண்ணிட்டு வாடா அப்படின்றாங்க. உடனே இப்போ கனல் கண்ணன் கிளம்பி வர்றார் மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட்டுக்கு நம்ம அவ்வை சண்முகி மாமி யாரு? கமலஹாசன், பெண் வேடமிட்டு கமலஹாசன் அவர்களும் நடிகை மீனா அவர்களும் வருவாங்க. உடனே இப்போ போய் அவர் மீனா இடுப்பை பிடிச்சி கிள்ள போவார். யாரு? கௌசி மாமியோட தம்பி. நல்லா கேட்டுக்குங்க, கனல் கண்ணன். உடனே நம்ம கமலஹாசன் அவ்வை சண்முகி மாமி கையை பிடிச்சி திருக்குவார். திருக்கி ஃபைட் சீன். அப்போ கௌசி மாமி தம்பி ஒரு டயலாக் பேசுவாருங்க, இதுதான் முக்கியம். அவர் பேசுகிறவர் கௌசி மாமியோட தம்பி. அவர் எப்படி பேசுவார் தெரியுமா? ஏய் ஐயே மாமி என்ன ஏய் சி கையை விடு அப்படிம்பார். ஏங்க எந்த ஊர்லங்க கௌசி மாமி தம்பி இப்படி டைலாக் பேசுவான்? ஆ? கௌசி மாமி எப்படி பேசுது படத்துல பார்த்தேலா? என் மேல சண்முக மாமிக்கு என் மேல பொறாமை, அவ அதனால என் மேல அபாண்டமா பழி சுமத்துறா அப்படின்னு அந்த பிராமணர்கள் அவர்கள் குடும்பத்தில் பேசக்கூடிய அந்த பிராமணால் பாஷைன்னு சொல்றாங்க இல்லையா, அதைத்தான் யார் பேசுவா? கௌசி மாமி அந்த படத்துல பேசுவாங்க. அப்ப கௌசி மாமி தம்பி எப்படி பேசுவான்? அப்படித்தானே பேசுவான். ஆனா டைரக்டர் அப்படி வைக்க மாட்டார். ஏன்னா இப்ப சீன் என்ன சீன்னா, இடுப்பை பிடிச்சி கிள்ற சீன். இடுப்பை பிடிச்சி கிள்ளி வம்பிழுத்து அடி வாங்குற சீன். வம்பிழுத்து அடி வாங்குற சீன்ல பிராமண பாஷை பேசக்கூடாது, அங்க வடசென்னை பாஷை தான் பேசணும்னு இயக்குனர் வைக்கிறார்ல. இதுக்கு பேர் என்னது? என்னது இது? ஒரு பொது புத்தி. நான் அவர் சாதி வெறியில வச்சுட்டாருன்னு சொல்ல வரல, பொது புத்தி. அப்ப பொது புத்தியில எப்படி உறைஞ்சிருக்குன்னா, வடசென்னையில இருக்கவன் காசிமேட்டுக்காரம்னா உங்களுக்கு என்னவா தெரியுறான்? அப்போ ரெண்டு ரெண்டு பேர் அங்கேருந்து எழுந்து வர்றான், படம் எடுக்கிறான். டேய் எத்தனை நாள்டா எங்களை கருப்பும்பிங்க, கலிஜிம்பிங்க, அழுக்கும்பிங்க, யாரா கலிஜி யாரா அழுக்கு, நாங்களாடா கலிஜி நாங்களாடா அழுக்குன்னு ஒருத்தன் எந்திரிச்சு வந்து படம் எடுக்கிறான், கேட்கறான், அவன் வாழ்வியலை பதிவு செய்யறான். என்ன தப்பு அதுல உங்களுக்கு? அவன் எந்திரிச்சு வந்து கேள்வி கேட்ட உடனே அச்சோ பத்தியெல்லாம் வந்துட்டாங்க எல்லாரும் சாதி வெறியில அப்படின்னு. எது அடி வாங்கினவன் ஏன்டா எங்களை அடிக்கிறேன்னு கேட்கறது சாதி வெறியா? என்ன லாஜிக்கு? இப்ப நியாயமா அந்த படத்துல கௌசி மாமி தம்பி எப்படி டைலாக் பேசியிருக்கணும்? அந்த படம் ஃபுல்லா வர்ற கேரக்டர் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அந்த டெல்லி கணேஷ் சார் நடிச்சிருப்பாரு. அவர் வந்து மாமா நேக்கு தான் அடி விழுந்ததே தவிர நான் உங்க செல்லுதார பத்திரமா பார்த்துட்டேன் அப்படிம்பாரு. எல்லாருமே பிராமணால் பாஸ் தான் பேசுவாங்க. எஸ்பிபி சார் வருவார், அவர் டாக்டரா, என்ன ஆச்சு அப்படின்ட்டு உள்ளே வருவார். ஃபயர், ஐயோ ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்களா? இல்லை இவன் வயிற்றுல, ஓ கர்ப்பமாவே ஆயிட்டாளா இப்படி கேட்டுக்கிட்டே வருவார். இல்லை பாப்பா வயிற்றுல என்னடி பண்ண? நான் வந்து என்ன வச்சேன், ராக்கெட் ராக்கெட்டை ஒயரில் விடணும்டி, வயிற்றுல விட்டுடப்படாது அப்படிம்பார். இதெல்லாம் பிராமணர் பாசையாக பேசுவார். ஏண்டா இதுக்கு ஏதாவது ஃபீஸ் வேணுமோ நோக்கு அப்படிம்பார் ஜெமினி கணேசன். கேட்க போறேன், எங்காத்து மாட்டு பொண்ணா வந்து விடுறி அப்படிம்பார். அப்ப எல்லாருமே பிராமணா பேச தான் அந்த படத்துல பேசுறாங்க. அந்த படம் அப்படி படம். அப்ப கௌசி மாமி தம்பியும் பிராமண பாசை தானே பேசியிருக்கணும். எப்படி பேசியிருக்கணும்? மாமி செத்த உங்க இடுப்பை பிடிச்சி கிள்ளிக்கிறேன், கொஞ்சம் விடுறீங்களா அப்படிதானே கேட்டிருக்கணும். சொல்லும் போதே உங்களுக்கு வலிக்குது இல்லை? இப்படி தானே அப்போ எங்களுக்கு வலிக்கும், மற்றவர்களுக்கு வலிக்கும், காசிமேட்டுக்காரில் காசிமேட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களுக்கு வலிக்கும். ஏய் ஐயே மாமி மூஞ்சப்பாரு அப்படின்னா என்னது? அப்போ என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஒரு பிராமண இளைஞன் இப்படிலாம் செய்ய மாட்டான்னு நீங்க ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ணணும். இப்படி செஞ்சாவா இல்ல நல்லா இருக்குல்ல இது? சரி, சிவாஜி படம், நடிகர் ரஜினி நடித்தது, சங்கர் இயக்கத்தில். அதில் வந்து இவர் என்ன பண்ணுவார், அவங்களுடைய பணத்தை எல்லாம் ஆட்டையை போட்டு வந்துடுவார். பணம், டாக்குமெண்ட்டு. இப்போ ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த ரவுடியும் கூட்டு போய் ஆதி ஆதிசேஷன், வில்லன் பேர் ஆதிசேஷன், ஆதிசேஷன் மொத்த ரவுடியும் கூட்டு வந்திருப்பார். ரஜினிகாந்த் தனியாக மாட்டிப்பார். அப்போ ஆதிசேஷன் இறங்கி அடிக்க போவார். ஃபுல் ரவுடிங்களும் ரஜினிகாந்தை பிடிச்சிருப்பாங்க, சூப்பர் ஸ்டாரை பிடித்திருப்பார்கள். அப்போ ஒரு டைலாக் நல்லா கவனிங்க தமிழ் சமூகமே, ஐயா பிரவீன்காந்தி உள்ளிட்டவர்கள் இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் சாதிய வன்மத்துக்குள் வருமா வராதான்னு பேசணும். வில்லன் வந்து படத்துல சுமன் நடிச்சிருப்பார் வில்லனா, நல்ல கலரா இருப்பார், பொட்டு வச்சிருப்பாரு, பேரு ஆதிசேஷன். இப்ப டைரக்டர் ஆடியன்ஸுக்கு கன்வே பண்றாரு, பார்வையாளர்களே, திரைப்பட ரசிகர்களே, ரஜினிகாந்த் ரசிகர்களே, தமிழர்களே, இவர் கலரா இருக்கிறதுனால, பொட்டு வச்சிருக்கிறதுனால, இவர் பேர் ஆதிசேஷன் என்பதால நீங்க வேற மாதிரி நினைச்சிடக்கூடாது. வேற மாதிரி புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆ அப்போ உடனே இப்போ கன்வே பண்ணணும். எப்படி கன்வே பண்றது? உடனே அவர் டைலாக், அவர் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு பேசுவார். டேய், ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றோம்னு நினைச்சியா? ஆதிடா, காசிமேடு ஆதி. என்ன என்ன எனக்கு புரியவே இல்லை. அது என்ன காசிமேடு ஆதி? பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவன் நினைச்சியா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? என்னை அப்படி நினைக்காத, ஏன்னா நான் யாரு? அவர் டேரக்டர் அந்த படத்தில் அந்த வில்லன் சொல்றாரு, நான் வில்லன் படத்தில், அவர் வந்து வில்லன், வில்லன் முள்ளமாரித்தனம் பண்றவன் வில்லன், அவன் வந்து முறைகேடா என்ன செஞ்சிருக்கான், சொத்து சேர்த்து வச்சிருக்கான். அந்த வில்லன் கல்லூரி நடத்தி கோடி கோடியா கொள்ளை அடிச்சு வச்சிருக்கான். அதனால அவன் யாராத்தான் இருப்பான்? ஆ காசிமேடு ஆதியா தான் இருப்பான் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கோ. இது டைலாக்காக கன்வே பண்றீங்க. ஏன் நான் கேட்க, எதுக்கு அப்படி வைக்கணும்? டேய் இப்படி வைக்கலாம்ல டைலாக், இப்படி வச்சு பாருங்களேன். டேய் ஆதின்னா கருவாடு சாப்பிட்டுட்டு காசிமேட்ல இருந்து வந்த ஆதி நினைச்சியாடா? ஆதிசேஷன்டா, மயிலாப்பூர் ஆதிசேஷன் அப்படின்னு டைலாக் வைங்களேன். ஏன் வைக்கப்படாதா? அப்போ மயிலாப்பூர் ஆதிசேஷன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வலிக்குது, ஆ காசிமேடு ஆதின்னு சொன்னா இனிக்குது. அப்ப காசிமேட்ல இருக்கவனுக்குலாம் இதான் வேலையா? வம்பு வளர்க்குறது, சண்டை வலிக்கிறது, இதான் வேலையா? என்னடா லாஜிக்கு? அப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை தொடர்ந்து நீங்க கொச்சப்படுத்தி வந்திருக்கிறீங்க படங்கள்ல. பழைய படத்தெல்லாம் எடுத்துக்கங்க, துளுக்கானோ டக்கு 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 எஸ் பாஸ், ஆண்டனி அப்படின்னா எஸ் பாஸ். என்ன நீங்க படத்துக்கு வில்லனுக்கு பேர் எப்படி வச்சிருக்கிறீங்க நீங்க இது வரைக்கும்? இதெல்லாம் சாதிய வன்மத்துக்குள்ள வராது இல்ல? வருமா வராதா?
அதெல்லாம் இனிச்சது இல்ல. பாயினால நீங்க எப்படி காட்டுனீங்க? இஸ்லாமியர்களால எப்படி படத்துல காட்டுனீங்க? நம்மில்கி நிம்மில்கி, இதான் இஸ்லாமியர்கள். தங்கம் கடத்துறவன், குண்டு வைக்கிறவன், இப்படிதானே காட்டுனீங்க படத்துல. அப்ப இனிச்சுது. இன்னைக்கு ரஞ்சித்தும் vetrimaaran வந்து கேள்வி கேட்டு ஒரு ரெண்டு படத்தை எடுத்து அவங்க வந்து புகழ் பெற்று அவங்க வந்து தேசிய விருதெல்லாம் வாங்கின உடனே உங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது. எடுங்க, நல்ல படைப்புகளை கொண்டு வாங்க, மக்கள் மத்தியில கொண்டு வாங்க, ரசிக்கிறோம், கொண்டாடுறோம். ஏன் இதே பேரரசு அவருடைய படங்களை கமர்ஷியல் படம் தான், அதில் பெரிய கருத்துக்கள் இருக்காது, இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை, அது தப்பு இல்லை. எல்லா படமும் கருத்தோட தான் வரணுங்களா எந்த கட்டாயமும் இல்லை. திரைப்படம் என்பது பொழுதுபோக்குக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே பேரரசு எடுத்த பொழுதுபோக்கு படங்களை தமிழ் சமூகம் கொண்டாடத்தானே செஞ்சுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீங்க நீங்க பாஷா படத்துல ரஜினிகாந்த் கேரக்டர், அவருக்கு பேர் என்ன படத்துல? மாணிக்கம் இல்லையா? ஏன் பாட்ஷாவா மாறினாரு? மாணிக்கம்னா ஆட்டோ ஓட்டுவார். ஆட்டோ ஓட்டும் போது அவருக்கு பேர் மாணிக்கம். இப்போ அவர் வந்து டானா மாறிடுறாரு. டானா மாறினா என்ன செய்யறாரு? குண்டு வைக்கிறாரு, ஸ்மக்லிங் பண்றாரு, கள்ளக்கடத்தல் செய்கிறார், எல்லாம் செய்யறாரு. இப்போ அவருக்கு பேர் பாட்ஷா. ஏன் சார்? ஏன்னா மாணிக்கமா வச்சு உங்களால் என்ன செய்ய முடியாது, கொள்ளையடிக்கிற மாதிரி குண்டு வைக்கிற மாதிரி காட்ட முடியாது. வில்லன் பேர் மார்க் ஆண்டனி, அவனுக்கு போட்டியா ஒரு பாட்ஷா. நான் என்ன கேட்கிறேன், அந்த படத்தை எப்படி மாத்தி எடுத்து பாருங்க. அந்த நண்பன் வந்து ஹிந்து நண்பன் மாணிக்கம் அப்படின்னு வைங்க, வச்சுட்டு இவர் பேரை பாட்ஷான்னு வச்சுட்டு, ரஜினிகாந்த் பேரை பாட்ஷான்னு வச்சுட்டு நண்பன் செத்து போறான். நண்பனை கொன்னவங்களை ரஜினிகாந்த் தேடி தேடி குத்து கொன்னுறாரு. எல்லாரும் பாட்ஷா பாட்ஷா பாட்ஷான்னு சுத்தி நின்று கத்துறாங்க. இப்போ ரஜினிகாந்த் கையை தூக்குறாரு, பாட்ஷா நகி மாணிக், மாணிக்கம் அப்படின்னு சொல்லி பாட்ஷாங்கிற பேரை மாணிக்கம்னு மாத்திக்கிட்டு கொள்ளையடிக்கலாம்ல, குண்டு வைக்கலாம்ல. மார்க் ஆண்டனிக்கு பதில் ஏதாவது சேசாத்ரி, சுப்பிரமணி வைக்கலாமே பேரு. ஏன் வைக்கல? ஏன்னா பொது புத்தியில் ஒன்று உறைந்து போயிருக்கிறது. என்ன உறைஞ்சு போயிருக்குது? இஸ்லாமியன்னா இப்படி, கிறிஸ்தவனா இப்படி, காசிமேட்டுக்காரனா இப்படி, நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் இப்படி, நீங்க எப்படியே காட்டி பழகி இருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு இனிச்சுது, காலங்காலமா காட்டிட்டு வர்றீங்க, இனிக்குது. கேட்பார் இல்ல. ஒரு அசுரன் வரும்போது உங்களுக்கு வலிக்குது. கபாலிங்கிற பேரை நீங்க எப்படி வச்சிருந்தீங்க திரைப்படத்துல? உங்களுக்கு என்ன கோவம் நான் சொல்லட்டுமா? ஏய் கபாலி அப்படின்னு உடனே எல்லாரும் அதை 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 உடைச்சாரு. ரஞ்சித் அவருடைய படத்துல ஓப்பனா டயலாக் வச்சாரு, ஏய் கபாலி அப்படின்னு உடனே சொல்லுங்க எஜமா அப்படின்னு வந்து குனிஞ்சு சொல்லுவான்னு நினைச்சு அந்த கபாலி நினைச்சியாடா கபாலிடான்னு ரஜினிகாந்தை வைத்து சொல்ல வைத்த பொழுது திரைத்துறையில விசில் பறந்துச்சு, திரையரங்கத்துல கைத்தட்டு விசிலும் பறந்துச்சு இல்லையா? அது அது உங்களுக்கு வந்து என்ன ஆகுது? திருப்பி சொல்றேன், ரஞ்சித்தோட அரசியல் எனக்கு முரண்பு இருக்கு, அது வேற.
அது அதை நான் தனியாக பேசுறேன் அரசியலா. ஆனால் ரஞ்சித் வந்து தான் சாதிய படம் ஏதோ சாதியை வந்து தூக்கி பிடிச்சா நீங்க ரஞ்சித் மீது வன்மத்தை கேட்பது என்பது அது அரசியல் விமர்சனம் அல்ல, அது வன்மம், தப்பு. அது அதுல இருந்த பல பேர், அதில் நடிகர் ரஞ்சித் இருந்தார், என்னுடைய நண்பர், நல்ல நண்பர், அது வேற. ஆனா இவர்கள் எல்லோரும் வலதுசாரி சிந்தனையோடு இருக்கிறார்கள். அந்த வலதுசாரி சிந்தனையோடு இதை அணுகுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய சிக்கலை சொல்றேன், அது தப்பு. நீங்க திரைப்படங்களை நான் பல முறை சொல்லியிருக்கேன். விசு வந்து நடிகர் விசு வந்து சம்சார மின்சார படத்தை டைலாக் வைக்கிறாரு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பேண்ட் போடுறதே விட்டுட்டேன்டா கண்ணான்னு அதுல ஒரு டைலாக் வரும். ம் சலவை தொழிலாளி கேரக்டர் வரும்போது ஒவ்வொருத்தடையா கேட்பார், டெரிகாட்டன் பேண்ட் டெரிகாட்டன் ஷர்ட்டுன்னு ஒவ்வொருத்தரும் நான் போடல நான் போடலன்னு கோதாவரி அப்படிம்பாரு. எனக்கு பேண்ட் போடுற பழக்கம் இல்லைங்கன்னா அந்த அம்மா சொல்லும். உடனே இவர் சொல்லுவார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்கிறார் இல்லையா? அதான உண்மை. எத்தனை படங்கள் அப்படி சொல்லலாம் நீங்க சொல்லுங்க. இப்போ இது இதெல்லாம் நான் சொல்றது பியூரா சாதி பேர் வச்சு வந்த படத்தை பத்தி கூட நான் பேசல, அது உங்களுக்கே தெரியும், பலரும் பேசியிருப்பீங்க. வெட்டு குத்து பாட்டு, ஒரு ஒரு பெரிய ஜமீன்தார் மாதிரி காட்டுறது, அவர் காலில் எல்லாரும் போய் விழுற மாதிரி காட்டுறது, அவர் வந்து யாரையும் தொட மாட்டார். நீங்கள் நாட்டாம படத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கட்டுறா தாலி அப்படிம்பார் நாட்டாம, அந்த பொண்ணு கட்டும். இவர் போய் என்ன சொல்லுவார்னா அந்த செயினை கழட்டி இப்படி போட போவார். அந்த பொண்ணு இப்படி சேலையை ஏந்தும் பாம்பு போல, அப்படி தொட மாட்டார், அப்படி இப்படி போடுவார், பிச்சை போட்ட மாதிரி போடுவார் நாட்டாம. ஆனால் நாட்டாம நல்லவர், நேர்மையானவர். ஏன் தொடாட்டாலும் பரவாயில்ல, டச் பண்ணக்கூடாது, அன்டச்சபிலிட்டி அதை மெயின்டைன் பண்ணணும். ஆனால் தீர்ப்பாக சரியாக கொடுத்துட்டார்ல. இதுதான் வலதுசாரித்தன்மை. வலதுசாரித்தன்மை என்பது என்னவென்றால் வேற ஒன்றுமே இல்லை. இந்த பியூரிட்டின்னு பேசுறாங்களா, நேர்மை, நியாயம், ஊழலற்ற, இதுக்கு பின்னாடி எல்லாம் அந்த சாதிய மனநிலை ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் நேற்று வெளிப்பட்டு இல்லை. இது இது ஏற்புடையதல்ல. தமிழ் சினிமாவில் நிறைய நிறைய விதமான சாமி படம் வந்திருக்கு, பாம்பு படம் வந்திருக்கு, பேய் படம் வந்திருக்கு, காமெடி படம் வந்திருக்கு, கராடக்காரன் வந்திருக்கு இல்லையா? கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தில் நின்று இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்ட படங்களும் வந்திருக்குது. துலாபாரம் வந்திருக்குது, போராடடா ஒரு வாழைந்தடா வந்திருக்குது, கூவுங்கள் சேவல்களே செந்நிற கொண்டைகளே பாரத தேசத்திலே சேரிக்குள்ளே சூரியன் வந்ததில்லை வந்திருக்குது. இதெல்லாமே வந்திருக்குது.
இப்போ உங்களுக்கு கோபம் வருதுன்னா அது காரணம் வேற. நீங்க வெற்றிமாறன் வந்து சொன்னாருங்கிறீங்க, வெற்றிமாறன் வந்து எல்லாத்தையும் காடை இருந்தால் புடுங்கிப்பான் எல்லாத்தையும் சொன்னாரு நீங்கல்ல. அசுரன் என்ன சொல்றாரு? உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிப்பான், படிப்பு இருந்தால் புடிங்க மாட்டாங்கிறார்ல. அது என்னது? விவேக சிந்தாமணியில் வரக்கூடிய சங்க இலக்கிய பாட்டு. சங்க இலக்கிய பாடலை அவர் படமாக எடுத்தார். வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கல்வர்க்கோ மிக அரிது, காவலுக்கோ மிக எளிது. கல்வி எனும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகமெல்லாம் பொருள் தேடி அலைவதென்னவோ அப்படின்னு. டேய், வெள்ளத்தால் போகாது, வெள்ளம் பெரு வெள்ளம் வருது, சுனாமி வருது, சுனாமியில என் சர்டிபிகேட் அடிச்சுட்டு போச்சுன்னு சொன்னவன் இருக்கிறான். சுனாமியில நான் படித்த படிப்பெல்லாம் என் க தலைக்குள்ள பூந்து தண்ணி அடிச்சுட்டு போயிட்டுன்னு எவனா சொல்லுவானா? நான் கற்ற கல்வி எல்லாம் சுனாமியோடு போய்விட்டது, சர்டிபிகேட் போயிருக்கும். அப்போ கல்வி போகாது, அதுதான் வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது. தீ பிடிச்சது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், வீட்டில் இருக்கிற சர்டிபிகேட் எரிஞ்சு போகும். நீ படித்த படிப்பு எரியுமா? உன் தலைக்குள்ள இருக்கிற கல்வி எரியுமா? எரியாது. வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. அரசனாவே இருக்கட்டும், சட்டம் போட்டு உன்கிட்ட இருந்து நீ படித்த சர்டிபிகேட்டை பிடுங்கலாம், நீ படித்த கல்வியை உன் மனசுக்குள்ள இருந்தோ உன் மூளைக்குள்ள இருந்தோ பிடுங்க முடியுமா? முடியாது. கல்வர்க்கோ மிக அரிது, களவாடவே முடியாது. காவலுக்கோ மிக எளிது. ரொம்ப ஈஸியா காவல் காக்கலாம். லாக்கர் பேங்க்ல எல்லாம் வைக்க வேண்டாம், இங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்போ வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கல்வருக்கோ மிக அரிது, காவலுக்கோ மிக எளிது. இந்த விவேக சிந்தாமணி பாட்டா அவர் கடைசியா என்ன செய்யறாரு? இங்க இருக்கக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சுட்டி காட்டி ஒரு படம் எடுக்கிறார். திரைப்படமா அதுல விமர்சிப்பதற்கு ஆயிரம் இருக்குது, அது வேற. திரைப்படமா பார்த்து எனக்கு கூட அது தோழர் வெற்றிமாறனை பார்க்கும்போது அந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருக்கிறேன். ஏன்னா நான் பைபர் திருநெல்வேலிக்காரன். வெற்றிமாறன் அவர்கிட்ட கண்டிப்பாக ஒரு நாள் நேரில் பார்த்தா அந்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படத்துல வந்து தனுஷ் வந்து தன்னுடைய பதின் பருவத்தை, இளமை பருவத்தை எல்லாம் எங்கே கழிப்பார்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் கழிப்பார் இல்லையா? செகண்ட் ஹாஃப்ல தான் அவர் வந்து எங்கே வர்றாரு? திருநெல்வேலிக்கு வர்றாரு. ஏன்னா அங்கே கொலை பண்ணிடுறாரு, அங்கேருந்து தப்பிச்சு வர்றாரு, திருநெல்வேலிக்கு வந்துடுறாரு. திருநெல்வேலியில் பசுபதி அடைக்கலம் கொடுக்குறதா கதை ஆரம்பிக்குது. ஆனால் அந்த அது ஃப்ளாஷ்பேக்கில் தான் இதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் தான் காட்டுவாங்க படத்தில், அவர் தஞ்சாவூர்காரன்னு. ஆனால் படம் முழுக்க அவர் நெல்லை ஸ்லாங்கில் பேசுவார், நெல்லை வட்டார வழக்கில் பேசுவார். சாத்தியமே இல்லை. இருபது இருபத்தஞ்சு வயது வரைக்கும் அல்லது இருபது இருபத்தி ஒரு வயது வரைக்கும் ஒரு இளைஞன் ஒரு ஊரில் பிறந்து வளர்ந்துட்டான்னா அவன் இங்கே வந்த உடனே அவனுக்கு எப்படி திருநெல்வேலி ஸ்லாங் வரும்? இந்த மாதிரியான லாஜிக்கலான அல்லது என்ன சொல்றது, அது அது அதுக்கு மேபி அதுக்கு இல்லை, இதை விட நியாயமான பதில் கூட வெற்றிமாறன்ட்ட இருக்கலாம். நான் ஒரு பார்வையாளனாக விமர்சனாக விமர்சன பண்ணக்கூடியவனாக எனக்கு எழுந்த கேள்வி அது. இந்த மாதிரி நீ ஒரு படத்தை பார்த்து கேட்கலாம், இது என்ன இது என்ன, இதில் லாஜிக்கு பிரச்சனையாக இருக்குது, இதில் இப்படி பிரச்சனையாக இருக்குது, அந்த இடத்துல காட்சிப்படுத்தல இப்படி பண்ணியிருக்கலாமே, அந்த மாதிரியா ஏதாவது கேட்கலாம், அதெல்லாம் வேற. ஆனால் இவர்களுடைய நோக்கத்திற்கு ம் நீங்கள் வெற்றிமாறன் உள்ளிட்டவர்களுடைய படைப்பு என்பது பொல்லாதவனா இருக்கட்டும், அசுரனா இருக்கட்டும், என்ன படம். ஸோ நல்ல படங்கள் வரட்டும், சமூக நீதியை பேசட்டும். இவர்கள் படம் எடுத்துத்தான் சாதி சண்டை வந்துச்சுன்னு சொல்றது இருக்குல்ல, இவங்க படம் எடுத்து தான் கொடியங்குளம் கலவரம் நடந்துச்சா? தென் மாவட்டங்களில் பெரும் பிரச்சனை எழுந்துச்சா? இதை இவங்க படம் தான் எடுத்தா நடந்துச்சா? வட இந்தியாவில் ஒரு தலித் இளைஞனை உட்காத்தி வச்சு தலையில ஒன்றுக்கு போறானே, இப்போ பார்த்தோமே, ரஞ்சித்தும் இவர் வெற்றிமாறன் படம் எடுத்து தான் இதெல்லாம் நடந்துச்சா? ராமாயண காலத்திலேயே சம்புகன் வதம் பார்த்துருக்கோமே. ராமர் போய் சம்புகனை வதம் செய்கிறார். நீ யார்? நான் சூத்திரன். சூத்திரன் சாமி கும்பிடக்கூடாது. நீ சூத்திரனா இருந்து நீ சாமி கும்பிட்றதுனால அங்கே ஒரு பார்ப்பன சிறுவன் செத்து போயிட்டான், நான் உன்னை வெட்டுறேன்னு சொல்லி ராமர் என்ன செய்றார்? சம்புகன் தலையை வெட்டிடுறாரு. சம்புக வதம். ராமாயண காலத்துல வெற்றிமாறன் படம் எடுத்தாரோ? ஆ, பா.ரஞ்சித் படம் எடுத்து தான் ராமர் போய் வெட்டினாரா? என்ன லாஜிக் இது? கர்ணனுக்கு ஏன் தன்னுடைய கல்வி, கர்ணன் கற்ற கல்வி அவனிடமிருந்து ஏன் பறிக்கப்பட்டது? ஏன் பறிக்கப்பட்டுச்சு? கர்ணன் வன் தொடைய வண்டு தொலைக்குது. வாத்தியார் மடியில படுத்திருக்காரு, ரத்தம் ஊ ஓடுது. வாத்தியார் முழிச்சு பார்க்குறாரு, ரத்தம் அவர் கண்ணில் பட்டு அவர் ரத்தம் முழிச்சு பார்க்குறாரு. ஐயோ மாணவன் தொடைய வண்டு தொலைச்சிருச்சேன்னு வாத்தியார் என்ன செய்யல, கவலைப்படல. கர்ணன்ட்ட வாத்தியார் கேட்காரு, உண்மையை சொல்லி பிராமணனான்னாரு. கர்ணனுக்கு அவன் யாருன்னே தெரியாது, தெரியலையேன்னா நீ பிராமணனா இருக்க முடியாது. சரி, இப்போ அதுக்கு என்னையா பிரச்சனை? ஒரு பிராமணனாக இருந்தால் ஒரு வண்டு உன் தொடைய தொலைக்கிற அந்த வலியை உன்னால தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது, அதனால நீ பிராமணன் இல்லை. சரி, இப்போ என்ன? நான் பிராமணர்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேன் அந்த வாத்தியார் சொல்றாரு. அதான் கத்துக்கிட்டேன், இப்ப என்ன? நீ கற்றுக்கொண்ட வித்தைகள் உனக்கு மறந்து போகட்டும் சபிக்கிற. யாரை பார்த்து? வெற்றிமாறன் எடுத்த படத்தை பார்த்தா சொல்லணும், பிரிட்டிஷ்காரனை பார்த்தா உடனே பிரிட்டிஷ்காரன் தான் சாதி கொண்டதான். எது? கர்ண ராமாயண மகாபாரத காலத்துல பிரிட்டிஷ்காரன் வந்துட்டானுங்க. என்னங்க அவர்கள்? யார் சூத்திரன் என்று வேதங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்ட ஆதாரங்களை எடுத்து நான் போட்ட வீடியோ அவ்வளவு இருக்கு. டைம் இல்லை, இல்லைன்னா இன்னைக்கும் அதை எடுத்து ஆதாரங்களோட அடுக்குவேன். தயவு செய்து இதெல்லாம் விடணும். முதல்ல ஒன்றை ஒத்துக்குங்க, இந்தியா சாதிய ஏற்றத்தாழ்வுகள் மிகுந்த நாடாகத்தான் இருக்கிறது. இந்திய சமூகத்தில் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. ஒரு குரூப்பு அதை அங்கே பிடிச்சி இழுக்கட்டும், சாதி இருக்கட்டும்னு சொல்லி ஒரு குரூப் இழுக்குது. இல்லை இல்லை சாதி வேண்டாம், நம்ம எல்லாரும் சமத்துவமாக இருக்கணும் அப்படின்னு பகுத்தறிவாளர்கள். இதில் அந்த சாதி இந்த சாதி இல்லை, எல்லா இடைநிலை சாதிகளிலும் நீங்கள் பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், எங்கள் ஐயா வைகுண்டர், வள்ளலார், பா ஜீவானந்தம் என்று எல்லோரும் சாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக போராடியிருக்கிறார்கள். இதில் எல்லோருமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல, இதில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாரும் கலவையாக தான் இருக்கிறாங்க. அதனால சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகம், சாதிய ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரக்கூடிய ஒரு சமூகம்.
அதெல்லாம் கிடையாது. தன் சுய லாபத்திற்காகவோ அல்லது சாதி வெறிக்காகவோ சாதிக்குள் உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம்னு சமூகம் அப்படித்தான் இருக்குது. இதில் தொடர்ந்து உரையாடல் நடத்த வேண்டியிருக்குது, தொடர்ந்து பேச வேண்டியிருக்குது, போராட வேண்டியிருக்குது, திரைப்படங்கள் எடுக்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் ஒரு நீண்டகால ப்ராசஸ். ஆனால் இதில் எவன் அடி வாங்கிட்டு ஐயோ என்னை அடிக்கிறாங்கன்னு கத்துறானோ அவனையே குற்றவாளி கூண்டில் ஏற்றுவது என்பது அறம் அல்ல என்பதை சொல்லி, ஏதோ நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் ஒரு பேரரசு அல்லது நம்முடைய praveen gandhi உள்ளிட்டவர்கள் பேசிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சமூகத்தினுடைய ஒரு பார்வையாக தான் இது இருக்குது, சமுதாயத்தினுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது, வலதுசாரிகளுடைய பார்வையாக இருக்கிறது. இது ஒரு பொது புத்தியில் உறைந்து போயிருக்கக்கூடிய சிக்கலாக இருக்கிறது. இந்த சிக்கல் மாற்றப்பட வேண்டும், மாற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.